Friends, welcome to Abhilash online ஷாப்பா. Last video khadi cotton sarees போட்டிருந்தோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, நிறைய ஆர்டர்ஸும் கொடுத்தீங்க. எல்லாருக்கும் தேங்க்ஸ்ப்பா. ரிசீவ் பண்ணவங்க எனக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபீட்பேக்கும் கொடுங்கப்பா. நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா எல்லாருக்குமே. வந்து இன்றைக்குமே வந்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வந்து லினன் சாரீ பார்க்கலாம். லினன் சாரீ வந்து 350லேருந்து 400 ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற சாரீஸ் மட்டும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயுமே பிடிச்ச கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் சாரீ வந்து இது வந்து லினன் சாரியில் லினன் காட்டனில் வந்து இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் வந்திருக்கும். ஃப்ளவர் பேட்டர்னில் டிஜிட்டல் பிரிண்ட்ல ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸும் சூப்பரான ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் கொடுக்குறோம்ப்பா. இந்த சாரீ வந்து சிங்கிள் சாரீ வந்து 350 ருபீஸ். நீங்கள் சிங்கிள் சாரியே வந்து 350க்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் பை பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரைஸில் கொடுக்குறோம். நல்ல ஒரு ப்ளூவில் ஒயிட் கலரில் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட லென்த் வந்து 610 இருக்கும்ப்பா. வித் ப்ளவுஸோட தான் இருக்கும். 610 இருக்கும். கொஞ்சம் பெல்லி ஃபேட் இருக்கிறவங்க வந்து ப்ளவுஸை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண வேணாம், கட் பண்ணாமல் செப்பரேட் ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ணிக்கலாம். இது வந்து பல்லு, இது வந்து பிளவுஸ் பா, சாரி இது வந்து பிளவுஸு. பிளவுஸில் வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பல்லு. சாரியோட ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். ஒரு சாரீ வந்து ஃபுல் சாரியுமே வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்காக. ஓவரால் சாரீ ஃபுல்லாமே வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு டிசைன். ஃபேப்ரிக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்குமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸும் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். 350 ருபீஸ்க்கு சிங்கிள் சாரியே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஒரு சாரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்ப்பா. அடுத்த சாரீஸ் எல்லாமே கலர் மட்டும் ஷோ பண்ணுறேன். இதில் இருக்கிற மாதிரி தான் வரும். இது வந்து பிளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. லீனாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் பிளவுஸ் கட் பண்ணியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்குது. பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலராக ஷோ பண்ணுறேன். ஒரு சாரீ மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன்ப்பா. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஒயின் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் ஆப்ஷன்ஸ்பா. சூப்பரான ஒரு ஒயின் கலர்.
எல்லா கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. டார்க் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது. இப்போ பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து 350 ருபீஸ்க்கு வரும். நல்ல ஒரு க்ரீன் கலர், பாட்டில் க்ரீனு. சாரியோட ஃபேப்ரிக் வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். லினன் காட்டனில் சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி சில்வர் ஜரி லைன்ஸ் போயிருக்குது. இதை தான் நிறைய பேர் அந்த வைர ஊசி பேட்டர்ன், வைர ஊசி பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி இருக்கிறத தான் வந்து வைர ஊசி பேட்டர்ன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து silver zari line. Saree wear பண்ணும்போது இந்த ஜரி லைன்ஸ் ரொம்பவே என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். நல்ல ஒரு ஃபேப்ரிக். 350 ருபீஸ்க்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். அப்போ இந்த சாரியோட ப்ரைஸே உங்களுக்கு 300 ருபீஸ் தான் வரும். ரொம்பவே நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி. நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு வந்து ரொம்பவே ஒர்த்தபிளாக இருக்கும். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வந்து நம்மக்கிட்ட பை பண்ணலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரான ப்ரைஸில் கொடுப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த கலருமே. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம். நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. சூப்பரான ஒரு கலர். நெக்ஸ்ட் ஒரு எல்லோ கலர். இந்த கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். பார்க்குற சாரியோட ப்ரைஸ் எல்லாமே வந்து 350 ருபீஸ்க்கு சிங்கிள் பீஸே வந்து ஃப்ரீ ஷிப்பில் கொடுக்குறோம்ப்பா. ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்து ஷிப்பிங் மைனஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் தான் வரும். ரொம்பவே ஒர்த்தபிள் ப்ரைஸ். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. சூப்பரான ஒரு ஒயின் ஷேடு சூப்பராக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு பிங்க் கலர், பிங்க் கலர், பிங்க்லேயே டார்க் பிங்க். பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியே புக் பண்ணிக்கோங்கப்பா. ஒரு ப்ளூ கலர் சூப்பராக இருக்குது. சாரியோட கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைட்டிங்லாம் நார்மல் லைட்டிங் வச்சு தான்ப்பா எடுக்கிறோம். எந்த ஒரு எடிட்டிங்குமே பண்ணலை, அப்படியே அப்லோட் பண்ணுறேன். குவாலிட்டி நீங்கள் இதில் என்ன கலர் பார்க்குறீங்களோ அதே கலர் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். கலர்ஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 350 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது அதுலேயே வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. லினன் காட்டன்லேயே வந்து ஆல் ஓவர் சாரியுமே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் வந்துருக்கு, சில்வர் ஜரி லைன்ஸு. இதில் வந்து சின்னதாக வந்து பார்டரில் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். 400 ருபீஸ்க்கு சிங்கிள் சாரீ ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் அதில் ஒரு சாரீ இதில் ஒரு சாரீ கூட நீங்கள் ரெண்டு சாரியாகவும் பை பண்ணிக்கலாம். ஆனால் சிங்கிள் சாரீ எடுத்தாவே அது 350 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இது வந்து 400 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இதில் கலர்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலருமே. இந்த மாதிரி இதில் வந்து டிசைன் பண்ணியிருக்குது. ஒரு சாரியுமே நான் இதில் ஓப்பன் பண்ணியும் காட்டுறேன். இந்த சாரீ வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இதுலேயும் அதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டினேன், இதுலேயும் உங்களுக்கு ஒரு ஐடியா வேணும்ல.
இது வந்து சாரியோட பல்லுப்பா. சாரியில ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி சில்வர் ஜரி லைன்ஸ் வந்துருக்குதா. இதை தான் வைர ஊசி பேட்டர்ன் அப்படிங்கிறாங்க. அந்த லைன் போகிறது தான் வைர ஊசி பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்து ஓவரால் சாரியோட பாடி ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சாஃப்டாகவே இருக்கும். ஒரு சைடு வந்து குட்டியாக இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்குறாங்க. சிங்கிள் சைடு இந்த மாதிரி சின்ன பார்டர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சைடு வந்து இந்த மாதிரி பார்டர்ல சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. ஃபேப்ரிக்கு நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்குது. வியர் பண்ணுறதுக்கு இந்த சம்மருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸும் வந்து ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறோம்ப்பா. 400 ருபீஸ்க்கு சிங்கிள் சாரியே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். இது வந்து பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் மேட்ச்சில் பிளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓவரால் சாரியோட லுக் இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் பிரிண்ட்ல ஃப்ளவர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரி வியர் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து மற்ற சாரீஸ் எல்லாமே கலர்ஸ் மட்டும் ஷோ பண்ணுறேன். ஒரு சாரியில் மட்டும் பிளவுஸ் அண்ட் பல்லு எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டியிருக்கிறேன். மற்ற சாரீஸ் வந்து அப்படியே ஷோ பண்ணுறேன். பிடிச்ச கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ். இது எல்லா லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குற சாரியோட ப்ரைஸ் எல்லாமே வந்து 400 rupees single piece free ஷிப்பிங்கில் வரும்ப்பா. சூப்பரான ஒரு பிங்க் கலர். எல்லாமே வந்து இந்த மாதிரி பார்டர்ல வந்து லினன் சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்கப்பா. சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லினன் காட்டன். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு கிரீன் கலர் சூப்பரா இருக்கு. டார்க் கலர்லாம் வந்து சாரி வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். நம்மள பிரைட்டா காட்டும் டார்க் கலர்ஸ் போட்டோம் அப்படின்னா. டஸ்கி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு கூட டார்க் கலர்ஸ் வந்து நல்லாவே பிரைட்டா இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல தான் கொடுக்குறோம்ப்பா. இந்த சாரி எல்லாமே 400 ருபீஸ்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். இதுல வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதுல என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, சிலர் வந்து கான்ட்ராஸ்டா வேணாம் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க வந்து இந்த மாதிரி செல்ஃப் கலர் மேட்சிங் எடுத்துக்கலாம். சிலர் வந்து டீசெண்டா செப்பரேட்டா வேணாம், ஒரே மாதிரி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி செல்ஃப் கலர் மேட்சிங் ஒரே மாதிரி இருக்கிற கலர் மேட்சிங் எடுத்துக்கோங்க. இல்ல எங்களுக்கு வந்து இப்படி கான்ட்ராஸ்டா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் மேட்சிங் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து பை பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா வந்து இந்த பார்டர் என்ன கலரோ அதுல வந்து பிளவுஸ் அண்ட் பல்லு இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிரைஸ் எல்லாமே 400 ருபீஸ்க்கு சிங்கிள் சாரீ ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்கும். இது வந்து செல்ஃப் கலர் மேட்சிங், நல்ல ஒரு லைட் கலர், ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. நிறைய கலர்ஸ் இருக்குது. லாங் வீடியோ போனாலும் ஸ்கிப் பண்ணிட்டு பார்ப்பீங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த டிசைன் பேட்டர்னுமே சேஞ்ச் ஆகி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும். இதுவும் ரொம்ப சூப்பரான ஒரு கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா.
இது கான்ட்ராஸ்ட் மேட்சிங்ல வருது. சூப்பராக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே அருமையாக இருக்குது. சாரி வியர் பண்ணும்போது ஃபேப்ரிக்குமே நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு dark colour, self colour matching சூப்பராக இருக்கும். இந்த கலர் வந்து ஃபேராக இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஒயின் ஷேடில் ஒரு க்ரீன் கலர் மேட்சிங். இந்த கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க கலர் பிடிச்சிருந்தா. இதுவும் ஒரு சூப்பரான ஒரு கலர். இது வந்து பேஸ்டல் ஷேட்லேயே அப்படியே கொடுத்துருக்காங்க. இது ஒரு லைட் கலர், இது ஒரு லைட் கலர், இது ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலர், இது வந்து ஒரு மெகந்தி க்ரீன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக்குமே நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்கும்பா. நான் உங்களுக்கு ரோல் பண்ணி காட்டுறேன். நல்ல ஒரு சாஃப்ட், சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பியூர் காட்டன் கிடையாது, linen cotton, semi linen வரும் ஃபேப்ரிக் வந்து. ஆனால் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு daily use, working women, teachers இவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி டீச்சர்ஸ்லாம் நிறைய பேர் என்கிட்ட இந்த ஃபேப்ரிக் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பீச் கலருக்கு ஒரு பிங்க் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். Abhilash Online Shop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து. இந்த சாரீ கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கலர் காம்போ நல்ல ஒரு எல்லோ, லைட் எல்லோ, அதில் ஒரு க்ரீன் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டீசெண்டாக இருக்குது. இந்த கலர்லாம் வந்து ரொம்பவே டீசெண்டாக இருக்குது. வியர் பண்ணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம். 400 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். அப்போ உங்களுக்கு ஒரு சாரியோட ப்ரைஸே வந்து 350 தான் வரும். 50 ருபீஸ் வந்து பேக்கிங் அண்ட் ஷிப்பிங்கு போனாலுமே வந்து உங்களுக்கு கையில் கிடைக்கிற இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 350 தான் வரும். 400க்கு நாங்கள் சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த கலருமே. கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. இது நல்ல ஒரு டார்க் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு சாக்லேட் கலர், சாக்லேட் கலரில் ஒரு உட்டு கலரில் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரியுமே நல்ல ஒரு டார்க் கலர் சூப்பராக இருக்குது. இந்த கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு பீகாக் ப்ளூ அப்படின்னு சொல்லலாம். பீகாக் ப்ளூவில் இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன், இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்து ப்ளவுஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இது ஒரு மெரூனும் ஒயினும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது கலரு. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான்ப்பா கொடுக்குறோம். இந்த கலர் நல்ல ஒரு பேஸ்டல் ஷேடு சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர், எல்லா கலருமே ரொம்ப அருமையாக இருக்குது. பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 400 rupees, single piece free ஷிப்பிங்கில் கொடுக்குறோம்ப்பா. Booking number வந்து 9597283083. அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் பேஸ்டல் ஷேட், நல்ல ஒரு லைட் பிங்க். இது வந்து இதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த ஷேடே வந்து வித்தியாசமாக இருக்குது. சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. இது ஒரு க்ரீனுக்கு ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ஸ். க்ரீனுக்கு ஒரு ரெட் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லா கலர்ஸுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்ல ஒரு பேஸ்டல் ஷேடுப்பா. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 350 rupees, 400 rupees ரெண்டு ரேஞ்சில் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். எல்லாமே வந்து ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Abhilash Online Shop சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் கேட்டிருக்கீங்க நிறைய பேர். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோலையுமே வந்து எல்லா வீடியோ கீழேயுமே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஆர்டர்ஸும் போன வீடியோவில் காதி காட்டன்லாம் எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்தீங்க. இது மாதிரி தொடர்ந்து ஆர்டர்ஸ் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Okay, பாய்ப்பா. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.